தெருநாய் ஒன்றை சிறிது நேரம் ஊன்றி கவனித்தேன். அது உறங்குவதற்கு தேர்ந்தெடுக்கும் இடங்களே ஆபத்து நிறைந்தவைகளாகவே இருந்தன. நடு ரோடு, காருக்கு அடியில், வீட்டு வாசல் போன்ற இடங்களையே அது தேர்ந்தெடுக்கிறது. ஒவ்வொரு சப்தத்திற்கும் தலை உயர்த்தி பார்க்க வேண்டியிருக்கிறது. நீண்ட நிம்மதியான தூக்கம் என்பது அந்த நாய்க்கு கிடையாது. கேட்டை திறந்தால், காரை ஸ்டார்ட் செய்தால், ஏதாவது வண்டிகள் வந்தால், எல்லாவற்றிற்கும் மேலாக ஏதாவது வாண்டுகள் கல்லெடுத்து அடித்தால் என எப்போதும் ஏதாவது ஒரு ஆபத்து அதற்கு காத்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் நாயிடம் தேர்வு செய்யும் திறன் இல்லாததே. எந்த இடத்தை தேர்வு செய்தால் யாருடைய தொந்தரவும் இன்றி நிம்மதியாக உறங்கலாம் என அதற்கு தேர்ந்தெடுக்கத் தெரிவதில்லை. மனிதர்களில் கூட பலருக்கு தேர்ந்தெடுக்கும் திறன் இல்லாமல் போவதால் அந்த நாயைப் போலவே நிம்மதியின்றி அலைகின்றனர். கடந்த கால அனுபவம், தற்கால சூழ்நிலை இவற்றைக் கொண்டு எதிர்கால விளைவு இப்படித்தான் இருக்கும் என்பதை கணித்து சரியானவற்றை தேர்ந்தெடுத்தால் அந்த நாயைப் போல துன்பப்பட வேண்டிய அவசியமில்லை. வாழ்க்கைத் துணையை தேர்ந்தெடுப்பதில் மிகப்பெரிய தவறு செய்கிறான். பின்பு வாழ்க்கையையே போர்க்களமாய் மாற்றிக்கொள்கிறான். ஒரு தொழில் துவங்கும்போது யாரோடு பார்ட்னர் சேரலாம் என்பதை தேர்ந்தெடுக்கத் தெரியாமல் பார்ட்னர்ஷிப் தொழில் செய்து பின்னர் ஏமாந்து போய் புலம்புகிறான். சிட்பண்டில் யாரிடம் பணம் போடலாம் என்பதை தேர்ந்தெடுக்கத் தெரியாமல் யாரோ ஒருவரிடம் போட்டு ஏமாந்து போகிறான். ஒருவரிடம் எந்த அளவுக்கு பழகலாம் என தெரியாமல் அளவுக்கு அதிகமாக பழகி முடிவில் அது விரோதத்தில் முடிகிறது. வீட்டுக்குள் யாரை அனுமதிக்கலாம் என்பதை தேர்ந்தெடுக்கத் தெரியாமல் கயவர்களை அனுமதித்து துன்பத்தில் சிக்கிக் கொள்கிறான். எந்த தெய்வத்தை கும்பிடலாம், அந்த தெய்வத்தை கும்பிடலாமா என்று மனதை சஞ்சலத்தில் வைத்துக் கொள்கிறான். இதுபோல இன்னும் ஏராளமாய் சொல்லிக்கொண்டே போகலாம். தேர்ந்தெடுக்கும் திறனை குழந்தை பருவத்திலிருந்தே வள கொள்ளும் திறன் இருந்தாலே தேர்ந்தெடுத்தலில் தவறு நிகழ வாய்ப்பில்லை. அதுபோலவே நமக்கான அரசியல் தலைவர்களை தேர்வு செய்ய தெரியவில்லை.